Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை மன்னார் திருக்கேதீஸ்வரம் கௌரி அம்பிகை சமேத திருக்கேதீஸ்வரநாத சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கௌரி அம்பிகை சமேத கேதீஸ்வரநாத சுவாமியின் அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்று மதியம் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிஷம் வரை துதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருதியை திதி உள்ளது. இன்று மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிஷம் வரை சதய நட்சத்திரமும் அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிஷம் வரை சித்தயோகமும் அதன் பின்னர் மரணயோகம் உள்ள நாள். இன்று பூசம் மற்றும் ஆயிலிய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டிரம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, லாபமும் நஷ்டமும் வருகின்ற நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக லாபகரமாக இருக்கும். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் லாபமாக இருக்கும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை செலவு கூடும். ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஆண்டவன் கை கொடுப்பார், சமாளிச்சிருவீங்க. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். மறுமணம், செகண்ட் ஆர் தேர்ட் மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் லைஃப் தான் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கலை. ஸோ ரெண்டாவது கல்யாணம் இல்லைன்னா மூணாவது கல்யாணமாக கூட இருக்கலாம். அது நல்லபடியாக நடக்கும். சம்மந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. வேயுறு தோழிபங்கன் என்கின்ற பதிகத்தை பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
ரிஷபராசி அன்பர்களே, குறைகள் தீரும் நாள். மனுஷனாக பிறந்தால் ஏதாவது ஒரு குறை இருக்கும், குறையில்லாத மனுஷன் கிடையாது. நூறு பர்சன்ட் நிறைவு இருக்காது. ஸோ அந்த சின்ன சின்ன ஏதோ ஒரு குறை உங்களுக்கு வந்து தீர்வதற்கான வாய்ப்பு உள்ள நாள். மாணவர்கள் படிப்பிலே கவனம் தேவை. பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். மளிகை வியாபாரம் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள் உங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். காதலர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. காளியம்மனை நீங்கள் இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுன ராசி அன்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். எல்லா விஷயத்திலையும் ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மனசுல ஒரு உற்சாகம் இருக்கும். ஃபோனில் பேசுகிற போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பக்கத்தில் யாரும் இருக்காங்களான்னு பார்த்து பேசுங்க. ஏன்னா சொல்லுவாங்க, சோறுக்கு கூட காது இருக்குது அப்படிம்பாங்க. பெண்களுக்கு பணவரவு உண்டு. கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக ரீசண்டாக திருமணமான தம்பதிகளிடையே இருந்த பிரச்சனைகள், சில மனஸ்தாபங்கள் எல்லாம் தீரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் மஞ்சள் நிற பட்டு வஸ்திரம் சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கடகராசி அன்பர்களே, சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூசம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். புது முயற்சியிலே கவனம் தேவை. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் குறைவாக கிடைக்கும். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். இருந்தாலும் ஏர்போர்ட்டோ ஹார்பரோ ஏர்லைன் இதுக்கோ ரயில்வே ஸ்டேஷன் போகிறவங்களாம் கொஞ்சம் சீக்கிரமாக போகிறது நல்லது. போகிற வழியில் ஏதாவது தடை தாமதங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வரும். ஸோ அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்மம் ராசி அன்பர்களே, கவலைகள் தீரும் நாள். மனுஷனா பிறந்தா ஏதாவது கவலை இருக்கும். அதுக்காக கவலைப்பட்டுட்டே இருந்தா வேலை ஓடுமா? ஓடாது. அதனால ஒரு அளவாக தான் எதுவும் வச்சுக்கணும். அடுத்த என்னவோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். காதலர்களுக்கு காதல் கசக்கும். தம்பதிகளிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துங்க. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். Hospital, clinic, pharmacy, medical stores, laboratory வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. வீரபத்ரருக்கு நீங்கள் வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கன்னிராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்குமா? குறிப்பாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு ஒரு வேலையாக போயிருப்பீங்க, அஞ்சு தடவை போயிருப்பீங்க, இங்கே இப்போ எப்போ முடிய போகுது, இன்னும் ஒரு மாதம் ஆகும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி சில பேருக்கு இது நல்லபடியாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் தசா தசா புத்தி அந்தரம் நல்லா இருக்கணும். இருந்தால் நான் சொல்றது நடக்கும், இல்லைன்னா கொஞ்சம் இழுபறியாக இருந்து நடக்கும். பெண்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கு இனிமையான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள், மீடியாவில் பிஸ்னஸ் செய்பவர்கள், இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். விரயம்னா ஏதோ ஒரு செலவு, தேவையில்லாத செலவு. வீட்டில் யாராவது கீழே விழுறது, அடிபடுறது, பைக்கு, காருக்கு இல்லை லாரிக்கு தேவையில்லாத செலவு வர்றது, இந்த மாதிரி விரயங்கள் வந்து சேரும். அதனால தான் நம்ம எப்போவுமே வந்து சேமிக்கிற போது ஒரு பர்சன்டேஜ் எடுத்து வச்சிடணும் இந்த மாதிரி எக்ஸ் அன்எக்ஸ்பெக்டட் செலவுகளுக்குன்னு. கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிலருக்கு முன்னேற்றம் ஏற்படும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. இப்பெல்லாம் யாருக்கும் பொறுமை கிடையாது. பொறுமை இருந்தால் தான் வாழ்க்கையை ஓட்ட முடியும், இல்லைன்னா பிரச்சனை தான். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, அஞ்சனை மைந்தன் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வெத்தலை மாலை சாத்தி வழிபடுவது உங்கள் பிரச்சனையை குறைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, காரிய வெற்றியை தரக்கூடிய நாள். ஒரு காரியம் பண்ணுறோம், ஒரு வேலையை பண்ணுறோம், அது வெற்றியாக தரக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம், வேறு எதுவுமே கிடையாது. கண்ணை மூடிட்டு பண்ணால் எல்லாமே நடக்குமா? நடக்காது. அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். அரசியலில் போய் சேரலாமா? அடுத்த வருஷம் தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போதே, ஏதாவது ஒரு கட்சியில் சேரலாமா, நமக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்குமா அப்படின்னு சில பேருக்கு திங்கிங் தாட்லாம் ஓடும். ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்திலாம் நல்லா இருந்துன்னா அரசியலில் ஜொலிக்க முடியும், இல்லைன்னா செலவு தான் வைக்க முடியும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் ஓம் சரவண பவ அப்படின்னு பதினாறு முறை அவருடைய நாமத்தை உச்சரித்து வழிபடுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டிய நாள். எல்லாரும் எதா எல்லாரும் வந்து கேட்பாங்க. கேட்குறதெல்லாம் பண்ண முடியுமா? கிடையாது. கேட்குறதெல்லாம் கொடுக்கறதுக்கு நம்ம என்ன குபேரனா? கிடையாது. அதனால் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். மனிதாபிமானம் இருக்கணும் தான், ஆனால் முடிஞ்சதை மட்டும்தான் பண்ணணும். அதை மனசில் வச்சுக்கோங்க. காதல் பெண்களுக்கு கைகூடும். தம்பதிகளிடையே அந்யோன்யமான நாள். எங்கேயாவது ஒரு டூர் போயிட்டு வரலாமா பிளான் பண்ணுவீங்க, பட்ஜெட்டை பார்த்துக்குங்க. சமூகத்தில் நல்ல பேர் உள்ளவர்களுடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். சினிமா, சின்னத்திரை கலைஞர்கள், மியூசிக் டைரக்டராக இருக்கிறவங்க, சப்போர்ட்டிங் ஆக்டர் ஆக்ட்ரஸாக இருக்கிறவங்க, டெக்னீஷியனாக இருப்பவர்கள், கேமராமேனாக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு, லக்ஷ்மி கடாட்சத்தை தரும் வழிபாடு. மகாலட்சுமி தாமரை பூவால் அர்ச்சனை செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு மகாலட்சுமி உங்களுக்கு கை கொடுப்பாள். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
மகர ராசி அன்பர்களே, போட்டி பொறாமை நிறைந்த நாள். போட்டி பொறாமை வாழ்க்கைக்கு தடையே அதுதான். ஆரோக்கியமான போட்டியாக இருந்தால் ஓகே, ஆரோக்கியம் இல்லாத போட்டியாக இருந்தால் கஷ்டம்தான். ஸோ அதை சமாளிக்கணும். அதே மாதிரி பொறாமை கவனமாக இருக்கணும். வியாபாரம் தொழிலில் சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் சம்மந்தப்பட்ட கடை வைத்திருப்பவர்கள், டாட்டூ சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வீட்டில் உள்ளவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேளுங்க, அது நல்லதுக்கே. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, காரிய தடை நீக்கும் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் காரிய சித்தி மாலை பாராயணம் செய்து வழிபடுங்க, நல்லது நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கும்பராசி என்பர்களே, ஆனந்தமான நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கேன். வீட்டில் இருக்கிறவங்களோட திருஷ்டி பற்றக்கூடாது, திருஷ்டி சுற்றி போடுங்க. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. பையனோட பொண்ணோட கல்யாணம் நம்ம போட்ட பட்ஜெட்டுக்கு மேலே மீறி போகுதே அப்படின்னு மனசில் ஒரு சஞ்சலம் இருக்கும். ஆனால் ஏதோ ரூபத்தில் ஆண்டவன் உங்களுக்கு வழிகாட்டுவார், நம்பிக்கையுடன் இருங்கள். ஐடி, பிபிஓ, டெலிகாம், கால் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. தன்வந்திரி பகவானை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீனராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் போகும் பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிரைவிங் பண்ணும் பொழுது கவனமாக இருங்க. சிலருக்கு வாகன யோகம் உண்டு. எத்தனை நாளைக்கு தான் இந்த பழைய காரை வச்சுட்டு இருக்கிறது, புதுசாக ஒரு லேட்டஸ்ட் வெஹிக்கிள் ஒன்று போவோமே அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். பட்ஜெட்டை பாருங்கள். ஏழரை சனி காலம் ஏதாவது விரயத்தில் மாட்டிவிடும். இஎம்ஐ கட்டுவதில் கவனம் தேவை. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டல், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துபவர்களுக்கு இருந்த சில பிரச்சனைகள் குறையும். யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், டீம் யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம், எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்தியை நீங்கள் மஞ்சள் நிற பட்டு வஸ்திரம் சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. நன்றி, வணக்கம்.